எனக்கு விஷால் மாதிரி ஒரு மாப்பிள்ளை வேணும் சார்.
ஆஹா, பியூட்டிஃபுல்.
கொஞ்சம் பார்க்கறதுக்கு ஒரு ரவுடி லுக் இருந்தா போதும்.
எனக்கு வந்து ஸ்னேகா மாதிரி ஓம்லியா வேணும்.
என்ன வெறும் கூடுவேன், திருப்பதியில கல்யாணத்தை நடத்துவேன், அன்னதான டோக்கன் வாங்கி கொடுத்துவேன், சாப்பிட்டு போவாங்க. அவ்வளவுதான் முடிஞ்சுது.
எந்த சடங்கு உங்களுக்கு வேண்டாம், போர் அடிக்குது?
The very main சடங்கு தாலி கட்டுறது.
இந்த பொண்ணை உங்க வீட்டு மருமகளா ஏத்துப்பீங்களா?
கண்டிப்பா முடியாது சார்.
கண்டிப்பாக முடியாது.
ஒரு கணவன் மனைவியோட பந்தத்தை வந்து ஒரு மெட்டல் தான் நிர்ணயிக்கணுமா?
தாலி கட்டி குழந்தைகள் பெற்ற உங்களுக்கு அவங்க கருத்தை கேட்டப்ப எப்படி இருந்தது?
இந்த தாலி, அருந்ததி, மெட்டி இதெல்லாம் எனக்கு கொஞ்சம் கூட விருப்பமே கிடையாது.
இங்க எத்தனை பேர் ஜாதி மாறி கல்யாணம் செய்வீர்கள்? பிள்ளையோட ஆசையோட உங்களுக்கு ஜாதி முக்கியமா?
ஆமா சார்.
ஆமா
ஆமா சார்.
மருமக எப்படிப்பட்ட பொண்ணா இருக்கணும்? I mean talking about personality.
எனக்கு வர்ற மருமக வந்து மாளவிகா மாதிரி அழகா.
அது.
இது டூ மச், இது டூ டூ மச்.
அதை தான் கேக்குறேன் நான். ஒரு கனவு இருக்கும், உருவகப்படுத்த முடியாம இருக்கலாம். மாளவிகா மாதிரி இருக்கணும்.
கொஞ்சோண்டு சட்னி வேணா தர்றேன், நக்கிட்டு போறீங்க.
எனக்கு வந்து எங்க அம்மா சொன்னாங்க மாளவிகா மாதிரி வேணும்னு. ஆக்சுவலா அவங்க டங் ஸ்லிப் ஆயிடுச்சு. It is not Malavika, Bhumika மாதிரி.
ஏய்
சொல்லுங்க, மாளவிகாவுடைய மாமியார் இல்ல அவர் மாளவிகான்னு நீங்க ஒருவேளை பூமிகாவை மைண்ட்ல வச்சுட்டு மாளவிகான்னு தப்பா சொல்லிட்டீங்களா?
தப்பா சொல்லிட்டேன்.
ஓ,
யா யா
ஏற்கனவே இப்ப சொல்லிட்டாரு அவர், பூமிகா மாதிரி ஒரு பொண்ணு வேணும்னு.
ஆமா.
நல்லா இருப்படா போடா, உன்னெல்லாம் ஒண்ணும் பண்ண முடியாது.
ரொம்பவும் அழகு வேண்டாம், ஓரளவு குடும்ப பெண்ணா இருக்கணும், குடும்ப லட்சணமா இருக்கணும், அவ்வளவுதான்.
லட்சணமா. உங்க பையன் எங்க இருக்காரு?
என்ன என்னைய தேடுறாங்க?
உங்க அம்மாக்கு எப்படிப்பட்ட பொண்ணு வேணுங்கிறதுல கன்ஃபியூஷன் இருக்குன்னு நினைக்கிறேன். எப்படிப்பட்ட பொண்ணு உங்களுக்கு வேணும் சார்?
அம்மாக்கு பிடிச்சிருந்தா ஓகே சார்.
Very good.
அம்மாக்கு பிடிச்சிருந்தா நான் கொண்டு வர பொண்ணு தான் சார் அம்மாக்கு பிடிக்கும்.
ஓ, இது இது சூப்பர் ரூட்.
ஓ, நீ அப்படி வரியா?
எனக்கு வர ஹஸ்பண்ட் வந்து கொஞ்சம் மாநிறமா இருக்கணும்.
பந்தயத்துக்கு நாங்க வரலாமா?
அப்புறம் வந்து பிரெஞ்ச் பியர்ட் வச்சிருக்கணும்.
பிரெஞ்ச் பியர்ட் வச்சிருக்கணும்.
தேர்ட் திங் வந்து என்னோட கொஞ்சம் ஹைட்டா இருக்கணும்.
இதெல்லாம் தான்டா பேராண்டி கால கொடுமை.
கலர் ஜாஸ்தியா இருக்கவே கூடாது.
சரி.
ஏன்னா வந்து இந்த காலத்து பொண்ணுங்களை நம்பவே முடியாது.
என்னடி சொல்ற? நீ என்ன சொல்ற?
அதனால என் ஹஸ்பண்ட் வந்து என்ன மட்டும் தான் ரசிக்கணும். அதனால வந்து
நீங்க சொல்ல வர்றது என்ன, உங்களை விட அழகா இருக்க கூடாது.
எதா இருந்தாலும் பிராங்கா பேசுறாயா.
எல்லாம் செக்யூரிட்டிக்காக தான்.
செக்யூரிட்டி.
நான் என் ஹஸ்பண்ட நம்புறேன், ஆனா இந்த பொண்ணுங்களை நம்புறது கிடையாது.
ஆனா இது புதுசா இருக்குனே, புதுசா.
எனக்கு விஜய் மாதிரி ஹைட் வேணும்.
எனக்கு வந்து ஸ்னேகா மாதிரி ஓம்லியா வேணும்.
நான் வந்து மீச பைத்தியம் சார்.
ஓகே.
நீங்க வந்த உடனே முதல்ல பார்த்தது உங்க மீசையை தான்.
அப்பா, இத க்ளோஸ் அப்ல வச்சிராதீங்க.
ரொம்ப பெருமையா இருக்கு.
எனக்கு வர போற மாப்பிள்ள நல்லா மீச நல்லா திக்கா அப்படியே பார்த்த உடனே நான் மயங்கிடணும்.
Okay.
எனக்கு விஷால் மாதிரி ஒரு மாப்பிள்ளை வேணும் சார்.
ஆஹா, பியூட்டிஃபுல்.
ஏன் விஷால் மாதிரி ஒரு மாப்பிள்ளை வேணும்?
என் பொண்ணோட மனசு எனக்கு தெரியும். அவளுக்கு எது பிடிக்கும் பிடிக்காதுன்னு ஓரளவுக்கு தெரியும்.
ஒரு
சோலி முடிச்சு.
விஷால் மீச உங்களுக்கு பிடிக்குமாமா?
ரொம்ப ரொம்ப பிடிக்கும் சார். ரொம்ப ரொம்ப பிடிக்கும்.
என்னைய வச்சு ஒண்ணும் காமெடி கிமெடி பண்ணலையே.
Vishal my friend safe.
என்னடா நடக்குது இங்க?
ஆனா இது உங்க அம்மாட்ட நீங்க சொல்லிருக்கீங்களா, எனக்கு வந்து மீச வச்ச மாப்பிள்ளை விஷால் மாதிரி வேணும்?
எனக்கு முடிஞ்சா விஷாலே பேசுங்கன்னு சொன்னேன்.
முடிஞ்சா விஷாலே பேசுங்க. ரொம்ப சரி.
என்ன கொடுமை சரவணன்.
அப்புறம் காதுல ஒரு காதுல கடுக்காம போட்டிருக்கணும். அதுக்கப்புறம் கொஞ்சம் பாக்கிறதுக்கு ஒரு ரவுடி லுக் இருந்தா போதும்.
நீங்க ஏதோ சொன்னீங்க, ஆனா என் காதுல இது ராங்கா விழுந்து.
பசங்க எல்லாம் தப்பு தப்பா புரிஞ்சுக்கிட்டு கோயில்ல கடந்துட்டு இருக்கானுங்க.
என்னங்க எனக்கு ஒண்ணுமே புரியலையா?
பாக்கல ஒரு ரஃபா இருக்கணும்.
ஆமா, அதுக்கு ஈக்குவலா நானும் ரஃபா இருப்பேன்ல. சோ அதனால
ரணகலமா இருக்கணும்.
மச்சான் யாரா இவனுங்க, எங்கிருந்துடா வந்துக்கிறானுங்க?
நான் சொல்ல போறது வந்து மலை ஸ்ரேயா. அப்படியே மலையில நஞ்ச மாதிரி தாவணி கட்டிட்டு சும்மா அப்படி நடந்து போனா அதான் சார் பொண்ணு.
நீங்க கல்யாணத்துக்கு பொண்ணு தேடுற மாதிரியே தெரியல எனக்கு.
பொண்ணை பார்த்தோன்னே நீங்க எடுத்தோன்னே கல்யாணம் பண்ண போறதில்ல. முதல்ல எந்த பொண்ணா இருந்தாலும் சைட் அடிக்க போறீங்க.
நான் ஏன் அதெல்லாம் பண்ண போறேன்?
நக்கல்யா அவனுக்கு.
சார் யாரா இருந்தாலும் ஏஜ்ல கண்டிப்பா சைட் அடிக்காம வர மாட்டாங்க சார். நீங்க கண்டிப்பா அடிச்சிருப்பீங்க சார்.
யோக்கியன்டா.
யோக்கியனுக்கு இருட்டுல என்ன வேலை?
அம்மா வந்திருக்காங்க சார்.
எங்க?
Green colour sir. இதுக்கெல்லாம் வெக்கப்படக்கூடாது.
மணிமேகலை என்னடா வெக்கமா?
நீங்க உங்க கல்யாண பேச்சு பேசினப்ப கூட இவ்வளவு வெக்கப்பட்டிருப்பீங்களான்னு தெரியல.
ஐயோ எப்படி வளர்த்திருக்காங்க.
உங்களுக்கு உங்க பையன் சொல்றதை கேட்டோன்னே உங்களுக்கு என்ன தோணுது இப்போ?
என் பையன் நல்லா சிகப்பா இருப்பான். அதுக்காக என் மருமகளும் சிகப்பா இருந்தாதான் பிறக்கிற குழந்தையும் சிகப்பா இருக்கும். அதுக்காக எனக்கு சிகப்பா தான் வேணும்.
வாய்ப்பில்லை ராஜா, வாய்ப்பு கிடையாது.
ஆனா என் இன்விடேஷன் யாருக்கும் அனுப்ப மாட்டேன். இப்பதான் செல்போன் எல்லாத்தையும் யூசிங்ல இருக்கு. ஒரே ஒரு பிக்சர் மெசேஜ்
ஏதோ மாட்டி விட பாக்குறேன்.
அது போட்டு please come to my marriage by தினேஷ்னு போட்டு எல்லாருக்கும் அனுப்பி விட்டுருவேன்.
வர்றான் வர்றான் வராடி போறான்.
இந்த லொள்ளு கூட குறைச்சல. இந்த லொள்ளெல்லாம் நீ என்கிட்ட வச்சுக்காத.
நீ என்ன பண்ண போற? வந்து நூறு ரூபா மொய் வைப்பாங்க, இருநூறு ரூபாய்க்கு சாப்பிட்டு போவாங்க.
பேச்சக்கார நாய் ஆள பாரு, லாரி அடிபட்ட நாய் மாதிரி இருந்துட்டு பேச்ச பாரு.
அத்தனை பேரும் கூடுவேன், திருப்பதியில கல்யாணத்தை நடத்துவேன், அன்னதானம் டோக்கன் வாங்கி கொடுத்துவேன், சாப்பிட்டு போவாங்க.
அட பாவி, பயங்கரமான ஆளா இருக்கேடா.
உறவு உறவுல மாப்பிள்ளை வேணாம் சார்.
உறவுல மாப்பிள்ளை இல்லைங்கிறதுனால வேணாமா?
இல்ல, மாப்பிள்ளை எல்லாம் நிறைய இருக்காங்க, அதனால தான் வேணாங்கிறேன். என்னை பத்தி எல்லாமே தெரியுமே. நாளைக்கு வந்து
நல்லது. என்னப்பா இது ரொம்ப குழப்பறாங்க.
ஐயா நீங்க என்னென்னமோ பேசுறீங்க, எனக்கு ஒரே குழப்பமா இருக்கியா.
கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் நீ அது பண்ணியே அப்படி சொல்லி குத்தி காமிச்சா என் வாழ்க்கை கொஸ்டின் மார்க் ஆயிடுமே.
ஏன் போங்கடா, ஏன்டா நீங்களாம் இப்படி இருக்கீங்க?
பாய்ஸ் பாக்குறாங்க பாக்குறாங்க, அது வந்து ஃப்ரெண்ட்லியா நான் மாமா கிட்ட சொல்லுவேன், என்னோட அத்தை பையன் கிட்ட சொல்லுவேன், எல்லாத்தையுமே நான் சொல்லுவேன்.
What nonsense you are talking.
அப்படி சொல்லும்போது நீ அவனை பார்த்தல்ல, நீ அப்படி தாண்டி அப்படி சொல்லிட்டானா என் வாழ்க்கை எங்க முடிஞ்சு போதுமே அங்கேயே.
செம சேஃப்.
ஐயோ ஐயோ.
அவங்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஆ பொண்ணு பிளஸ் டூ படிக்குதா, எங்க முடிச்சிடலாமா? முடிச்சிடலாம் தான் என் வாழ்க்கையை முடிக்க தான் ட்ரை பண்றாங்க அவங்க.
என்னடி சொல்ற?
என்ன வாழ வைக்க ட்ரை பண்ணல, என்ன வாழ்க்கையை முடிக்கிறதுக்கு தான் நிறைய பேர் இருக்காங்க ரிலேட்டிவ்ஸ்னு.
எனக்கு மெயினா வந்து ரிலேட்டிவ்ஸ்ல எந்த பொண்ணும் வேணாம் சார்.
ஏன்?
நாங்க வந்து ஒரு லோ லெவல்ல இருந்து ஒரு ஒரு டாப் லெவலுக்கு வந்தோம்.
எப்படி? அதெல்லாம் தொழில் ரகசியம், வெளியே சொல்ல முடியாது.
இந்த லெவலுக்கு வந்ததுக்கு அப்புறம் I am getting proposals. நிறைய பேர் கேக்குறாங்க ரிலேட்டிவ்ஸ்ல. So why should I honour them?
Okay.
தேவையில்லை எனக்கு.
என்ன மனுஷன்? எந்த சடங்கு உங்களுக்கு வேண்டாம், போர் அடிக்குது?
மாப்பிள்ளை அழைப்புன்னு ஒன்று இருக்கு சார். அப்படியே ரோட்டு ஃபுல்லா அப்படியே ஜோக்கர் மாதிரி உட்கார வச்சுட்டு வேன் ஃபுல்லா அப்படியே கூட்டுனே போவாங்க சார்.
இப்பவும் பிராங்கா பேசுனதுக்கு ரொம்ப thanks.
The very main சடங்கு தாலி கட்டுறது.
My God.
நான் குமார் அவசரப்பட்டிய.
இல்ல, ஒரு தாலி கட்டினாதான் இவனோ அவனோ ஹஸ்பண்ட் அண்ட் வைஃப் ஏதாச்சும் நிச்சயம் இருக்குதா?
அவர் கேள்விக்கு பதில் சொல்லுங்க மாமா.
தாலி கட்டி குழந்தைகள் பெற்ற உங்களுக்கு அவங்க கருத்தை கேட்டப்ப எப்படி இருந்தது?
Really very shocked.
அதெல்லாம் சொல்லக்கூடாது, அதெல்லாம் சொல்லக்கூடாது. ஏன் சொல்றடி? அதெல்லாம் நீ சொல்லக்கூடாது.
பட் இப்போ வந்து தாலி கூட வேண்டாம்னா I feel the generation is getting very bad.
அப்படி கேள்றா என் வெள்ளை குட்டி.
ஏன்னா எனக்கு மனசுதான் முக்கியம். இந்த தாலி, அருந்ததி, மெட்டி இதெல்லாம் எனக்கு கொஞ்சம் கூட விருப்பமே கிடையாது.
நீ ரொம்ப ஓவரா போயிட்டு இருக்க, ரொம்ப ஓவரா போயிட்டு இருக்க.
ரெஜிஸ்டர் பண்றேன்னா ஓகே, ஒரு ரெஜிஸ்டர் ஆபீஸ்ல போய் நான் கண்டிப்பா கல்யாணம் பண்ணிப்பேன். ஆனா தாலி கட்டி தான் பண்ணோன்னு எனக்கு எந்த விருப்பமும் இல்ல.
சாவு சாவும்ல.
ஒரு கல்யாணமான பொண்ணுக்கு உண்டான ஒரு அடையாளம் அது. இல்லைன்னா நாளைக்கு நீங்க போகும்போது சம்படி மே ப்ரொபோஸ் you.
என்னப்பா சொல்ற?
தாலியை யாரு வெளில நான் எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சுன்னு காட்டின்னு போறா. எல்லாரும் அவங்க வயசை மறைக்கிறதுக்காக டிவில நியூஸ் படிக்கிறவங்க கூட தாலியை பிளவுஸ்குள்ள சொறி வச்சிருந்தா இருக்கிறாங்க.
அப்படியா? அப்படித்தான்.
அது எங்க வரும் அப்போ?
அது வந்து அது வந்து தொழில் நிமித்தமாக அலுவலகத்துக்கு போகும்போது காரணங்கள அந்த மாதிரி பண்ணலாம்.
அப்போ அலுவலகத்துல ப்ரொபோஸ் வந்தா அதை அக்செப்ட் பண்ணிப்பீங்களா?
இல்ல.
Tell me, tell me, tell tell tell.
இந்த பொண்ணை உங்க வீட்டு மருமகளா ஏத்துப்பீங்களா? எத்தனை பேர் அதுக்கு தயார்?
கண்டிப்பா முடியாது சார்.
கண்டிப்பாக முடியாது.
என்ன எண்டு டைலாக் ஏடா கூடமா இருக்கு.
உங்களுக்கு பிடித்த பெண் வேறு ஜாதி பெண்ணாக இருந்தால் நீங்கள் மேடம், அது நீங்கள் ஒப்புக்கொள்வீர்களா?
தாராளமா சார்.
எங்க இதுல வந்து அந்த மாதிரி யாருமே பண்ணது கிடையாது. இனி வந்து என் பிள்ளைங்க வந்து அந்த மாதிரி மாறி போறது எனக்கு பிடிக்கல.
அதுக்கு என்னப்பா?
இல்ல ஒருவேளை அவர் மாத்தி ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணணும்னு சொன்னா என்ன பண்ணுவீங்க?
அது நாங்க ஏத்துக்க மாட்டோம்.
ஏத்துக்க மாட்டீங்க.
பண்ணாது பண்றதா சார் ஃபேஷன். அவங்களை எதிர்த்து கூட என்னால பண்ண முடியும் சார்.
எதிர்த்து கூட.
இதெல்லாம் எப்படின்னு
எல்லாம் தொலைநோக்கு பார்வையோட போகணும்டா.
இல்ல சார், ஜாதி கண்டிப்பா பாப்போம் சார்.
ஜாதி கண்டிப்பா பாப்பீங்க.
வேற ஜாதியில போய் கல்யாணம் பண்ணா நம்ம எங்க இதுல வந்து அந்த மாதிரி ஒத்துக்க மாட்டாங்க.
அவன் கிடக்குறான்டா மயிராண்டி.
என்ன என்ன ஆகும், என்ன ப்ராப்ளம் வரும், ஏன் ஒத்துக்க மாட்டீங்கன்னு கேக்க.
அம்மா ஒரு ஜாதி, அப்பா ஒரு ஜாதின்றப்ப அவங்க பசங்களுக்கு வந்து பொண்ணு பாக்குறப்போ மாப்பிள்ளை பாக்குறப்போ அவங்களுக்கு வந்து பிரச்சனை ஆகும் சார்.
இல்லையே, அதெல்லாம் இல்லையே.
இல்லையா? இருக்குடா இருக்குடா.
எங்கடா இருக்கு?
எங்க இது எங்களுக்கு முக்கியம் சார். ஜாதின்றது வந்து முக்கியம்.
ஜாதி தான் முக்கியம். பிள்ளையோட ஆசையோட உங்களுக்கு ஜாதி முக்கியமா?
ஆமா சார்.
ஆமா
ஆமா சார்.
ஆயிரம் பேரை பாத்துருக்கிறேன், ஆனா உன்ன மாதிரி ஒரு டுபாக்கூரை நான் பார்த்ததே இல்ல.
நான் வந்து I don't want hurt anybody, but இது வந்து என்னோட பெர்ஸ்பெக்டிவ்.
ஏன் இப்படி சுத்துற?
உங்ககிட்ட சொல்லும் போது டீடைலா சொல்லணும் தலைவரே.
என்ன உனக்கு பிரச்சனை இப்ப?
ஐயங்காரா பிறந்ததுக்கு நான் வந்து புனர்ஜென்மத்துல புண்ணியம் பண்ணிருக்கேன்றது தான் வந்து நான் ஃபீல் பண்றேன்.
பாரு.
அதனால I want to get married only to an Iyengar பையன்.
நீ என்ன அவ்வளோ பெரிய அப்பாட்டாக்கிறா?
இல்ல, இவ்வளவு மாடர்னா பேசுற நீங்க இந்த விஷயத்துல
இல்ல, நான் மாடர்னா நான் மாடர்னா பேசியிருப்பேன். அஹ், நீங்க வந்து எப்படி சொல்லலாம், நான் மாடர்னா பேசியிருக்கேன்.
அட வெக்கம் கட்டுவீங்களா?
கிராஸ் ட்ரெடிஷனுக்கு எங்கேயுமே சப்போர்ட் பண்ணிருக்க மாட்டேன். அதுக்கெல்லாம் கையே தூக்கி இருக்க மாட்டேன்.
கிராஸ் ட்ரெடிஷனை சப்போர்ட் பண்றதுக்கு பேரு மாடர்னைசேஷன் இல்ல.
இல்ல,
that's called revolution.
பெரிய முந்திரி கொட்டை மாதிரி முந்திக்கிட்டு போன கோட்டை எடுத்து அமிச்சிட்டாரா?
இவங்களுடைய பாயிண்ட் ஆஃப் வியூ நீங்க எப்படி பாக்குறீங்க?
என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூல சொன்னா ஜாதின்றது எதுவுமே கிடையாது.
கரெக்ட்.
மனுஷங்களை எதுக்கு நீங்க பிரிச்சு பிரிச்சு பார்க்கணும்? மிருகங்கன்னா அதுங்க அதுங்க ஒவ்வொன்றும் ஒரு ஒரு உருவத்துல இருக்குது. இது நாய், அது பூனைன்றீங்க.
சூப்பர்.
மனுஷங்க எல்லாரும் ஒரே மாதிரி தானே இருக்கான். இவன் கருப்பு, இவன் சிவப்பு, இவன் ஹிந்து, இவன் முஸ்லீம், இவன் கிறிஸ்டியன், எதுக்கு பிரிச்சு பார்க்கணும்? அவன் நல்லவனா இருந்தா கட்டிக்கோங்க.